சட்டசபையில் ஜெயலலிதா படத்தை மாட்டானோ திருட்டுத்தனமா, யார்ட்டையும் சொல்லாம. நான் தளபதிகிட்ட சொன்னேன், அண்ணா இந்த படத்தை தடுத்துருக்கணும், நம்ம விட்டுட்டோம், என்ன செய்யலாம்னாரு. நான் சொன்னேன், மீதி படத்தெல்லாம் கழட்டிடலாம் நான். ஏன்னா அங்க யார் யார் படம் இருக்கு தெரியுமா? அங்க காந்தி படம் இருக்கு. கடைசி வரைக்கும் காமனை துண்டை கோமணம் கட்டிட்டு இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த காந்தி படம் அங்க இருக்கு. காமராஜர் படம் இருக்கு. சாகும் போது பதினாறு வேட்டி பதினாறு சட்டை. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர், ஒன்பது ஆண்டு காலம் நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், நான் வைத்தவர் தான் பிரதமர். இந்திரா காந்தி பிரதமர் நாட்டில் உட்கார வைத்தவர். இந்திரா காந்திக்கு முன்னால் கால் மேல கால் போட்டு உட்காரக்கூடிய ஒரு பச்சை தமிழன். அந்த ஆள் சாகும்போது பதினாலு வேட்டி பதினாலு சட்டடா. ராஜாஜி எங்களுக்கு பிடிக்காது, அவர் படத்தை அங்க மாட்டிருக்கீங்க. கவர்னர் ஜெனரல் பதவியிலிருந்து வரும்போது ஒரு டாக்ஸியை கூப்பிட்டு தன்னுடைய தடி பெட்ஷீட்டு ஒரு பொட்டி ட்ரங்க் பொட்டி ஒண்ணு கூட தொடல அரசாங்க சொத்தை. பிராமணர்கள் துவேஷம் இருந்தது எங்களுக்கு, அவர் எங்களுக்கு துவேஷத்தினால. ஆனா நேர்மையான அந்த ஆள் படம் அங்க இருக்கு. அண்ணா படம் மாட்டிருக்கோமே. செல்வ செல்வன் அடிக்கடி சொல்வார், நம்ம முரசொலி செல்வன் முதலமைச்சர் அண்ணா ஒரு நாள் பன்னெண்டரை மணிக்கு கூட்டம் முடிச்சு வந்திருக்காரு. அண்ணி ராணியம்மா என்ன பண்ணிட்டாங்க, இனிமேல் வரமாட்டார் முதலமைச்சர், எங்கேயா சாப்பிட்டுருப்பாரு, தண்ணி ஊத்திட்டாங்க சாப்பாட்டுக்கு. உள்ள வந்தோடனே ராணி சாப்பாடு எடுத்து போய் நாலு பேர் இருக்காரு. ஐயோ நீங்க வரமாட்டீங்கன்னு தண்ணி ஊத்திட்டீங்கன்னு அந்த அம்மா. செல்வா செல்வாங்க வான்னு கூப்பிட்டு, அரசாங்க காரணம் இருக்கிறது தப்பு, உன் ஸ்கூட்டர் இருக்குல்ல அந்த ஸ்கூட்டர்ல போய் புகாரில புரோட்டா வாங்கிட்டு வந்துருக்காரு. இவர் போனாராம். அப்பதான் நான் எல்லாம் கடையெல்லாம் மூடிட்டு இதை நாளைக்கு காலையில எவனாச்சும் இழிச்ச வந்தாலும் கட்டி வைக்கலாம் மிச்சப்பட்டதை நாளைக்கு சூடு பண்ணி அப்படின்னு ஒரு பத்து புரோட்டா எடுத்து வச்சிருக்கான். காஞ்சி போன பரோட்டாவையும் சால்னாவையும் சாப்பிட்டு விட்டு இந்த மண்ணிற்காக உழைத்தவ பேரறிஞர் அண்ணா அவர் படத்தை மாட்டிருக்கீங்க. ஏண்டா யோகியம் படத்தெல்லாம் மாட்டிட்டு ஒரு கொள்ளக்காரி படத்தை மாட்டிருக்கீங்களே நியாயமா? பெரியார்ட்ட போய் கேட்டாங்கண்ணே, பிராமணால் காஃபி கஃபேன்னு எழுதிட்டான், இது பிராமணால் காஃபி கஃபேன்னு. இவர் தார் பூசி அழிக்கிறேன்னு போயிட்டார். பிராமணன் வந்து என்ன பண்ணா, நாங்கள் ஒன்றும் சூத்திரன் சொல்லியே, பறையமல்லன் திட்டலையே, செட்டி செட்டிலாம் திட்டலையே, நாய்க்கன் திட்டலையே, எங்க ஹோட்டலு எங்க பேரை போட்டு விட்டோம், இதுக்கே உங்களுக்கு கேட்டான். பெரியார் உட்காரு காபி குடின்னு சொன்னாரு. ஏன்டா ஐம்பது பேர் இருக்கிற ஒரு வீட்டுல ஒருத்தி மட்டும் இது பத்தினி வீடுன்னு எழுதிக்கிட்டா மற்ற வீடுலாம் என்னடா இருக்கும்னு கேட்டார். ஏன்டா இவ்வளவு யோக்கியெல்லாம் படத்தை வச்சுட்டு ஒரு படத்தை, ஒரு கொள்ளக்காரி படத்தை, நானும் சொல்லல, இப்பவும் நான் சொல்றேன், உனக்கு தைரியம் இருந்தா அறுபது கோடி கட்டல மண்டபம், உங்க அம்மா மண்டபத்துல நீ என்ன எழுத போற? இப்ப எங்க தலைவர் அண்ணா என்ன சொன்னார்? எதையும் தாங்கும் இதயம் வேண்டும்னார். கலைஞர் என்ன எழுதிருக்கோம்? எதையும் தாங்கும் இதயம் வேண்டும். அவர் சொன்னார், வாழ்ந்தார். கடமை கண்ணியம் கட்டுப்பாடு சொன்னார், அதற்காகவே வாழ்ந்தார். அவர் சொன்னதை எழுதிட்டு அவர் வாழ்க்கை தான் எழுதிட்டாங்க. கலைஞர் எழுதினாரு அண்ணா இறந்தப்ப, விரலசைத்து எழுத்துலகில் விந்த வேலை செய்தாயே அண்ணா, அந்த விரலை ஏன் மடக்கி கொண்டாய்? நாத இசை கொட்டுகின்ற நாவை ஏன் சுருட்டி கொண்டாய்? நிழல் நீதான் என்றிருந்தோம், கடலினத்தில் நிழல் தேட போய்விட்டாயே, நியாயம்தானா? கடலிடையில் கிடக்கின்ற முத்தல்லா முத்தல்ல, நான் தானடா நன்முத்து என சொல்லி உறங்குதியோ? கொடுமைக்கு முடிவு கண்டாயமை கொடுமைக்கு ஆளாக்கி ஏன் சென்றாய்? எதையும் தாங்கும் இதயம் வேண்டுமென்றாய், இதையும் தாங்க ஏதன்னா எமக்கு. பேனாவால் அழுதாரா கலைஞர், எழுதி வச்சிருக்கோம்.
பெரியார் சொன்னார், கடவுள் இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், பரப்பணும் அயோக்கியன்னு சொன்னார். அவரு கோபம் கடவுள் பேர்ல இல்ல, ஜாதியை ஒழிக்கணும்னாரு, முடியாதுன்னா மதத்துல இருக்குன்னா மதத்தை முடியாதுன்னாரு, மதத்தையும் ஒழிப்பேன்னாரு. ஆஹ் மதம் கடவுள் சொன்னதுன்னா அப்ப கடவுளையும் ஒழிப்பேன்ட்டார். அவரே சொல்றாரு, அவர் சொன்னது அப்படியே சொல்றேன். மனிதனுக்கு மனிதன் தொடக்கூடாது, கண்ணில் படக்கூடாது, பார்த்தால் பாவம், தொட்டால் திட்டு, குளத்தில் தண்ணீர் இருக்கக்கூடாது, படிக்கக்கூடாது என்கின்ற கொள்கையில் தாண்டவமாடுகிற ஒரு நாட்டை பூகம்பத்தால் அழிக்காமலோ, சண்டமாருதத்தால் துகளாக்கப்படாமலோ, சமுத்திரம் பொங்கி எழுந்து மூழ்கடிக்க செய்யாமலோ பார்த்த பிறகும் கடவுள் ஒருவர் இருக்கிறார் என்றால் அதை எப்படி நான் நம்புவது? கோபம் அவர் கடவுள் பேர்ல. அவர் சொன்னதை எழுதி வச்சிருக்கோம், அவர் வாழ்ந்தார். நான் காரல் மார்க்ஸ் சமாதி போய் பார்த்தேன், லண்டன்ல போய் பார்த்தேன். ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு மேனிஃபெஸ்டோ ஆஃப் கம்யூனிஸ்ட் பார்ட்டி, இந்த மண்ணிற்கு கம்யூனிஸ்ட் தத்துவத்தை தந்த அந்த அறிக்கை, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அறிக்கை ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு, ஏங்கல்ஸ் மார்க்ஸ் கையெழுத்து போட்ட அறிக்கை. இன்னைக்கு சிபிஐ சிபிஎம் எந்த கம்யூனிஸ்டா இருந்தாலும் அதான் உங்களுக்கு பைபிள். அந்த ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டாவது அறிக்கையுடைய கடைசி வரி என்ன தெரியுமா சொல்லுது? உலக தொழிலாளர்களை ஒன்று சேருங்கள், இழப்பதற்கு அடிமை சங்கிலியை தவிர உங்களிடத்தில் வேற ஏதும் இல்லை. அப்படிதான் முடிக்கிறாங்க அதை. Workers of the world unite, you have nothing to lose but your chains. அவருடைய கல்லறை எழுதி வச்சிருக்கான், உலக தொழிலாளர்களை ஒன்று சேருங்கள், இழப்பதற்கு அடிமை சங்கிலியை தவிர உங்களிடத்தில் வேறு எதுவும் இல்லை. அவர் சொன்னார், வாழ்ந்தார். சேகுவார படத்தை போட்டுட்டு இருக்காங்க நம்மால் பல பேர் பசங்க. கியூபாவுக்கு போன மத்திய அமைச்சரா இருக்கிற போது சேகுவார கல்லறை பார்க்கணும்னு நினைச்சேன். அதுல ஒரு வாசகம் போட்டுருந்தான். ஏன் அந்த வாசகம் கேட்டேன். சேகுவாரா அர்ஜென்டினாவிலே பிறந்தான், நம்மளுடைய தாய்நாடு அர்ஜென்டினா. கியூபாவிலே போய் புரட்சி செய்தான், அங்க அமைச்சராயிட்டான். அமைச்சரானா பேசாம ஆயிடும்ல, நம்ம ஒரு எம்எல்ஏ பதவியை நம்மளால விட முடிய மாட்டேங்குது, கவுன்சிலர் விட மாட்டேங்கிறான் நம்மால். ஆனா அர்ஜென்டினாவில பிறந்து கியூபாவுக்கு போய் அமைச்சராக ஆனதற்கு பிறகு பக்கத்து நாடு பொலிவியாவில புரட்சி அடிக்கிறது. இவன் கை சும்மா இருக்க முடியல. சரங்கு பிடிச்ச கை சும்மா இருக்குமா? புரட்சியை நேசிக்கிற கை சும்மா இருக்கும்? அந்த புரட்சிக்கு தலைமை தாங்கன்ட்டு ரிசைன் பண்ணிட்டு அங்க போயிட்டார். அங்க போனவன பத்திரிக்காரன் கேட்டான், ஏன் நீ பிறந்தது அர்ஜென்டினா, அமைச்சரா இருந்தது கியூபா, இங்க ஏன் வந்தேன்னு கேட்டான். அப்ப அவர் சொன்ன வாசகத்தை அவருடைய சமாதியில் எழுதியிருக்காங்க. அதுக்கு அவர் சொல்றார் பதிலு, எந்த தேசம் அடிமைப்பட்டு கிடக்கிறதோ அந்த தேசம் என் அன்னை நாடுன்னா. எந்த தேசம் அடிமைப்பட்டு கிடக்கிறதோ அந்த தேசம் என் அன்னை நாடுறா, எனக்கு நாடுலாம் கிடையாது. எங்க புரட்சி அங்க போக வேண்டாம், நான் புரட்சிக்காரன்டா. கல்லறையில் எழுதிட்டீங்க, அண்ணாவுக்கு எழுதிட்டீங்களா? பெரியாருக்கு எழுதிட்டீங்களா? கார்ல் மார்க்ஸ் எழுதிட்டீங்களா? சேகுவாருக்கு எழுதிட்டீங்களா? இப்ப நான் எடப்பாடி கேட்கறேன், உங்க அப்பா மவனை உங்க அம்மாவுக்கு நீ என்னடா இல்ல போறீங்க? நான் சொல்லல, உச்ச நீதிமன்றம் சொன்னது அப்படியே சொல்றேன். ஐபி வந்திருக்கு, சிபிஐ வந்திருக்கு, சிஐடி வந்திருப்பாங்க, ரெக்கார்ட் பண்ணிருக்கீங்க. மானம் இருந்தால், ரோஷம் இருந்தால், உனக்கு யோகிதை இருந்தால், உன்னுடைய பிறப்பு நியாயமாக இருக்குமானால் எடப்பாடி பழனிசாமிக்கு நான் சவால் விடுகிறேன். சுப்ரீம் கோர்ட்ல அவங்க அம்மா பத்தி என்ன தெரியுமா சொல்றாங்க judge? What was done by A one Jayalalithaa is nothing but an unpardonable assault on the constitution, religion, which is the basic of our democracy, by illegal means. Jayalalithaa என்ன செய்திருக்கிறார் என்றால், மன்னிக்க முடியாத அரசியல் சட்டத்தை படுகொலை செய்த கொள்ளைக்காரி ஜெயலலிதா. மவனை, உங்களுக்கு தைரியம் இருந்ததுன்னா உங்க அம்மாவுக்கு எங்க பணத்துல கட்டிருக்கீங்க? நான் கொடுத்த வரி, நீ கொடுத்த வரி, இவங்க கொடுத்த வரி. அந்த கல்லறை முடிச்ச பிற்பாடு ஒண்ணு நீ எழுது, இல்ல நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா அரசியல் சட்டத்தை படுகொலை செய்த கொள்ளைக்காரி இங்கே உறங்குகிறாள் எழுதும்டா. இப்படி ஒரு ஆட்சி கேவலம். இங்க ஒரு ஆட்சி, அங்க ஒரு ஆட்சி. இந்த ஆட்சி எவ்வளவு நாள் நீடிக்கும்? இந்த ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைப்பதுதான் கலைஞர் பிறந்த நாளில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய சபதம். வாழ்க கலைஞர். வணக்கம், நன்றி.